வணக்கம். வாங்க, இப்போ லாக்டவுன் டைமில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி குழந்தைங்களுக்கு ஈவினிங் evening snacks செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. பொரியரிசி உருண்டை. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா இட்லி அரிசி எடுத்து வச்சுருக்குங்க. இட்லி புழுங்கல் அரிசி. இதுக்கு இட்லி அரிசி தான் நல்லாயிருக்கும். புழுங்கல் அரிசி இட்லி அரிசி தான் நல்லாயிருக்கும். புழு ரேஷன் புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கு. அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். அது ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. தேங்காய் துருவல் ஒரு கப்பு, வெல்லம் முக்கால் கப்புங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரிசி எடுத்துட்டு ஸ்டவ்வில் வானல் வச்சுருக்குங்க, ஒரு இரும்பு சட்டி. அதில் இந்த அரிசியை போட்டு வறுத்துக்கலாம். பொரியரிசி உருண்டை பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரியமாக நம்ம வீட்டில் பெரியவங்க செய்யறது தாங்க இது. அரிசி இதை மாதிரி நல்லா கைவிடாமல் வறுத்துட்டே இருப்போங்க. அரிசி பாருங்க, ஒன்றை போல நல்லா சிவந்து நல்லா இந்த கலரில் பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ நான் எடுத்துடுறேன். எடுத்து ஆற வச்சிடலாங்க. இப்போ நம்ம வறுத்த அரிசியை ஆற வச்சாச்சுங்க. அதை மிக்சியில் போட்டு நம்ம ரவை பதத்தில் பொடிச்சிக்கலாம். பொடிசை ரவை பதத்தில் பொடிச்சு வச்சாச்சுங்க. நம்ம எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அந்த கப்பால் ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து இப்போ கொதிக்க போது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு அப்போ தான் அந்த வெல்லத்துடைய ஸ்வீட் வந்து நமக்கு எடுத்து கொடுக்குங்க. இப்போ நான் நம்ம அரைச்சி வச்சிருக்க அரிசியை அப்படியே ஒரு கையால் நம்ம தொலைவிட்டே ஒரு கையால் கொட்டிகிட்டே இருப்போம். புதுசாக சமைக்கிறவங்க உங்களுக்கு அது வரலன்னா மூணு நாலு கப்பு தண்ணியில் ஒரு கப்பு தண்ணியை இந்த மாவோட கலந்து வச்சுட்டு அப்படியே ஊற்றி விட்டுருங்க. உருண்டை கட்டிக்காமல் இருக்கும் பாருங்க. அப்படியே நம்ம அந்த போட்ட அரிசி வந்து இந்த தண்ணியில் நல்லா வெந்து நல்லா திக்காக வருங்க. இப்போ பாருங்க, அரிசி நல்லா நமக்கு நம்ம விட்ட தண்ணி நாலு கப்பு விட்டோம்லாங்க, கரெக்டாக இருந்துச்சு, இழுத்து வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்து அப்படியே கலந்து விட்டு அது கரைஞ்சி வந்துருங்க. இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கலந்துக்குங்க. சீக்கிரமாக ஆயிடும். ஆனால் உங்களுக்கு முக்கால் கப்பு பத்தில் ஃபுல் ஸ்வீட் வேணும்னா நீங்கள் ஒரு கப்பு வெல்லம் கூட சேர்த்துக்குங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு பொரியரிசி உருண்டைக்கு நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. பொரியரிசி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. உருண்டை பிடிக்க வேண்டியதுதான்.
இப்போ இதுக்கு மேலே நம்ம தேங்காய் பூவை இப்படி புரட்டி எடுத்துக்கலாங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதுக்கு மாவு இந்த உருண்டை மேலே தேங்காய் பூவை போட்டு உருட்டினோம்னா அழகாக பிடிச்சிக்கோங்க அந்த தேங்காய் துருவல் அது மேலேயே. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.